உலகத்திலே டாப் 5 ஃபுட்பால் கிளப் என்னன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா கிளப்போட வேல்யூவேஷன், அதாவது இப்போ அவங்க அந்த கிளப்பை சேல் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ அதோட மதிப்பு அப்படிங்கிறத வச்சு வேர்ல்டில் டாப் 5 கிளப் என்னங்கிறத பார்க்கலாம். இதில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா மான்செஸ்டர் சிட்டி. இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 5.3 பில்லியன் US dollars, அதாவது கோடியில் பார்த்தோம் அப்படின்னா 4,39,900 கோடி வருது இதோட மதிப்பு. நாலாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா லிவர்பூல். இதோட கிளப் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா 5.4 பில்லியன் US dollar, அதாவது 4,48,200 கோடி. மூணாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பார்சிலோனா. இதோட கிளப் வேல்யூவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 5.65 பில்லியன் US dollar, அதாவது கோடியில் 4,69,950 கோடி வருது இதோட மதிப்பு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா மான்செஸ்டர் யுனைடெட். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 6.6 பில்லியன் US dollar, அதாவது 5,47,800 கோடி வருது இதோட மதிப்பு. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது ரியல் மேட்ரிட். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 6.75 பில்லியன் US dollar, அதாவது கோடியில் பார்த்தீங்கன்னா 5,60,250 கோடி வருது இதோட மதிப்பு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கிளப்போட மதிப்பு, மார்க்கெட் வேல்யூன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு டிசைட் பண்ணப்பட்டது தான். இதில் எந்த கிளப் இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு Tuti TV Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.